நீர் என்னை இருக்கிற நிலைமையிலே வைக்கிறவர் அல்ல, நான் பார்த்து கொண்டிருக்கிற நிலைமையிலே இருக்கிறவர் அல்ல. என்னுடைய பிள்ளையினுடைய தலையை நீர் உயர்த்துகிறவராயிருக்கிறீர். என் குடும்பத்தை நீர் உயர்த்துகிறவராயிருக்கிறீர். என்னை சுற்றி இருக்கிற சூழ்நிலையை உயர்த்துகிறவராயிருக்கிறீர். நான் இந்த பலிபீடத்திலிருந்து தீர்க்க தரிசனமான வார்த்தையை சொல்லுகிறேன். இன்னும் சில மாதங்களுக்குள்ளாக இந்த சத்தத்தை கேட்கிற உங்களுக்கும் எனக்கும் ஒரு பெரிய உயர்வை கர்த்தர் வைத்திருக்கிறார். ஒரு எட்டாத உயரத்தை கர்த்தர் வைத்திருக்கிறார். உங்களுடைய குடும்பத்திற்கு ஒரு உயர்வை கர்த்தர் வைத்திருக்கிறார். நீங்கள் பல நாட்களாக பார்த்து கொண்டிருக்கிற அந்த தேங்கிய நிலைமை சீக்கிரமாய் மாற போகிறது. நீங்கள் பார்த்து கொண்டே இருக்கிற அந்த குறைவான நிலைமையை கர்த்தர் மாற்றி, கர்த்தர் அநேக இடங்களிலே நம்மை உயர்த்துவேன் என்று கர்த்தர் வாக்கு கொடுக்கிறார்.